இப்ப பள்ளிவாசல்ல நம்ம பள்ளியில எத்தனை பில்லர் இருக்கு? எத்தனை இருக்கு பாரு, இங்க பாரு, எத்தனை இருக்கு? 10 இருக்கா? சரி, ஓகே. இப்ப ரஷீது, இந்த பில்லர் இல்லாம இந்த பில்லருடைய நோக்கம் என்னமா? எதுக்காக இந்த பில்லர் வச்சிருக்கிறாங்க?
ஸ்டாண்ட் மாதிரி நிக்கணும்.
டிசைனுக்காண்டியா?
பில்டிங் நிக்க.
அந்த பில்டிங்கினுடைய ஸ்ட்ராங்க காண்டி தான். நான் ஒன்னு சொல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னு சொன்னாங்கம்மா, சில மக்கள் பள்ளிவாசலுடைய பில்லராக இருப்பாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சில மக்கள் எதனுடைய பில்லராக இருப்பாங்க?
பள்ளிவாசலுடைய பிள்ளையாக.
எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா நபி அவர்கள், மலக்குமார்கள் இவங்க வரல அப்படின்னு சொன்னா தேட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வரலன்னு சொன்னா அல்லாவே காண.
தேடல்.
ஏன்னா அவர்களை சுத்தி மலக்குமார்கள் இருப்பாங்க. யாரை சுத்தி இருப்பாங்க? இப்ப மலக்குமார்கள் அவங்க வரலன்னு சொன்னா என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க? தேட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொன்னு சொல்லவா, நபி சொன்னாங்க, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்கன்னா இவங்க போய் நலம் விசாரிப்பாங்க. நலம் விசாரிப்பாங்கம்மா.
மலக்குமார்கள்.
தங்கம், நான் சொல்ற புரியுதா? ஒரு பில்லரினுடைய, இந்த பில்லர் இருக்குல்லப்பா, இந்த பில்லருடைய நோக்கமே என்னன்னா இந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இதனுடைய இது வந்து நல்லா இதா இருக்கணும் தானே. இதே மாதிரி பள்ளிவாசலுக்கு வந்து போறவர்கள் பள்ளிவாசலுடைய பில்லர்ஸ். எதனுடைய பில்லர்ஸ்மா? பள்ளிவாசலுடைய பில்லர்ஸ்.
பள்ளிவாசலுடைய பிள்ளை.
புரிச்சா? அதனால பள்ளிவாசலுக்கு டெய்லி வந்து பழகுவீங்களா இன்ஷால்லா? சொல்லு தங்கம். இல்ல ஹஸ்ரத், மதரசாக்காக மட்டும் தான் நாங்க பள்ளிக்கு வர்றோம், அப்புறம் எல்லாம் நாங்க வரமாட்டோம் அப்படி இருப்பீங்களா இன்ஷால்லா?
பிள்ளை.
கரெக்டா தொழுவீங்களா? பள்ளிவாசலுக்கு டெய்லி வருவீங்களா? பள்ளிவாசலோட மனசுல ஈர்ப்பா இருப்பீங்களா இன்ஷால்லா?